குறட்டை தொல்லை தாங்க முடியலையா? தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை செய்யாதீங்க, குறட்டை வராது. பெரும்பாலான மக்கள் தினமும் இரவில் சந்திக்கும் பிரச்சனை குறட்டையாகும். ஒன்று, பக்கத்தில் இருப்பவர்கள் குறட்டையால் அவதிப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் குறட்டை விட்டு பக்கத்தில் இருப்பவர்களை தொந்தரவு செய்கிறார்கள். காக்கோபோனிக் ஒலியானது தூக்கத்தின் நடுவில் ஒருவரை எழுப்பலாம் என்று நன்றாக தூங்குபவர்களை கூட தூக்கமின்மையால் தொந்தரவு செய்யலாம். உங்கள் சுவாச பாதையின் வழியாக காற்று செல்லும் போது அது தடுக்கப்படும் போது குறட்டை ஏற்படுகிறது. காற்றுப்பாதையின் மேற்புறத்தில் உள்ள திசுக்கள் ஒன்றை ஒன்று தொட்டு அருவருத்தும் போது அது குறட்டை ஒலியாக வெளிப்படுகிறது. இது மட்டுமின்றி குறட்டை சில நாள்பட்ட நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம். இது குழந்தைகளுக்கும் பொருந்தும். அது மட்டுமல்லாது பெண்களை விட ஆண்கள் குறட்டை விட வாய்ப்பு அதிகம். ஒரு குறுகிய தொண்டை அல்லது குறுகிய பிளவு அன்னம் குறட்டை அபாயத்தை அதிகரிக்கும். வயதிற்கு ஏற்ப தொண்டை குறுகி தசையின் தெனி குறைவதால் மக்கள் அதிகமான குறட்டை விட ஆரம்பிக்கலாம். தொண்டை அல்லது கழுத்தில் அதிக எடை கூட சில நேரங்களில் குறட்டைக்கு வழிவகுக்கும். குறட்டைக்கு பின்னால் உள்ள பொதுவான காரணங்களில் தூக்கத்தில் மூச்சு திணறல் அல்லது தடுக்கப்பட்ட காற்றுப்பாதைகள் மற்றும் உடல் பருமன் அல்லது தூக்கமின்மை ஆகியவை அடங்கும். நீங்களோ அல்லது உங்கள் அருகில் தூங்குபவரோ குறட்டை விடுபவராக இருந்தால் தூக்கத்திற்கு முன் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன என்று இந்த ஒரு பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் தூங்கும் நிலை குறட்டையின் விடும் வாய்ப்பை பாதிக்கலாம். மக்கள் பக்கவாட்டில் தூங்குவதற்கு பதிலாக முதுகை நேராக வைத்து தூங்கும்போது அதிக குறட்டை விட வாய்ப்புள்ளது. குறட்டையானது உடலின் நிலையை விட தலையின் நிலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். மேலும் தலையை வலப்புறமாக திருப்பினால் மக்கள் அதிக குறட்டை விடலாம். எனவே இடப்புறமாக தூங்குவது உங்கள் குறட்டையின் அளவை குறைக்கலாம். வலது பக்கமாக ஒரு தலையணையை வைத்துவிட்டு பக்கவாட்டில் தூங்குவதும் குறட்டையை குறைப்பதுடன் உங்கள் வசதியை அதிகரிக்கும். ஒருவர் அதிகமாக குறட்டை விடுவதற்கு அவர்களின் நாசிப்பாதை நெரிசல் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். உப்பு நீர் கரைசியால் நாசியை சுத்தம் செய்யவும், தூங்க செல்வதற்கு முன் சூடான நீரில் குளிப்பதும் குறட்டையின் அளவை குறைக்க உதவும். தற்பொழுது மக்கள் பெரும்பாலும் நாசில் ஸ்ட்ரைப்புகளை பயன்படுத்துகின்றனர். இது நாசிப்பாதையில் காற்றோட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் குறட்டையை குறைக்கிறது. மேலும் குறட்டையிலிருந்து விடுபட சில மூலிகை வைத்தியங்களும் உங்களுக்கு உதவலாம். பெப்பர்மெண்ட், தேயிலை மர எண்ணெய் மற்றும் யூகலிப்டஸ் ஆகியவை நாசிப்பாதைகளை இயற்கையாகவே சுத்தம் செய்யவும், சுத்தமாக மற்றும் அசௌகரியமான குறட்டை விடுவதை தடுக்கவும் உதவும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.